Hi friends, welcome to Atman Tech. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்துட்டு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஒரு ஆதரவு தெரிவிங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே வந்து அவங்களுடைய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வீடு கட்டணும்னு இருக்கும். சில பேர் வந்து அந்த வீடு வந்து பிடிக்காத மாதிரி கட்டிருப்பீங்க, அதாவது வாஸ்து சரியில்லைன்னு சொல்லிட்டு மாற்றி கட்டணும்னு நினைப்பீங்க. அப்படி சில பேர் வந்துட்டு அந்த வீடு வந்து அப்படியே ஷிஃப்ட் பண்ணலான்னு சொல்லுவாங்க. அதுக்கான வழி தான் சொல்ல போகிறேன். உங்கள்கிட்ட இருக்க வீட்டை வந்து எந்த ஒரு சேதமும் இல்லாமல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்த வேணும் அப்படின்னு யோசிப்பீங்க. அதற்கான தொழில்நுட்பம் இருக்குது, அதை தான் சொல்ல போகிறேன். ஒரு கட்டடத்தை ஒரு இடத்துல இருந்து நகர்த்துவதை கட்டட இடமாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பல சிறப்பு நுட்பங்கள் மற்றும் உபகரணங்களை உள்ளடக்கி ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு மிகப்பெரிய ஒரு செயலாகும். இது போன்ற நுட்பங்கள் நம்ம ஊரில் பயன்படுத்தப்பட்டு தான் இருக்குது. அதை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். பிரித்தெடுத்தல் மற்றும் மறுசீரமைப்பு அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. அதாவது முதல்ல நம்ம நினைவில் கொள்ள வேண்டியது என்னென்னா, கட்டடத்தை இருக்கும் இடத்துல இருந்து வேறு எந்த இடத்துக்கு நகர்த்தி வைக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக வந்து ஒரு யோசனையை பண்ணி நம்ம முடிவு பண்ணிக்கணும். இந்த முறையை செயல்படுத்தும் போது சரியான வழிகாட்டுதல் குழு, திறமை வாய்ந்த தொழிலாளர்கள், பிரச்சனை ஏதேனும் ஏற்பட்டால் அதை சுலபமாக சீர் செய்யக்கூடிய வல்லுநர்கள் போன்ற எல்லாமே நான் வந்துட்டு நம்ம முன்கூட்டியே வந்து ஏற்படுத்தி வச்சுக்கணும். முழு கட்டமைப்பையும் கொண்டு நம்ம செயல்படணும். இந்த செயல்முறையின் நோக்கமே கட்டடத்தில் அடித்தளத்தை அலேக்காக அப்படியே பெயர்த்தெடுத்து அதன் பின் முழு கட்டடத்தையும் எந்த ஒரு சேதாரமும் இன்றி நகர நகர்த்த வைப்பு தான் வந்து இதோட மிகப்பெரிய வந்து வளமே. கட்டடத்தோட கீழ்ப்பகுதியை வந்து உடைத்து அதில் வந்து ஸ்டீல் ஃப்ரேம்ஸ் கட்டடத்தின் சப்போர்ட்டாக வை ஃபஸ்ட்டு வைக்கணும். பின்னாடி பல ஹைட்ராலிக் ஜாக்கிகளை அடித்தளத்தில் சுற்றி வைத்து தூக்க முயற்சிக்க வேண்டும். முக்கியமாக அடிப்பகுதியில் வைத்திருக்கும் ஸ்டீல் மற்றும் ஜாக்கிகள் நகராமல் இருக்க பெரிய மரக்கட்டைகளை வந்து கட்டடத்தின் நாலாபுறத்துலையும் நம்ம வந்து சப்போர்ட்டுக்கு வந்து வைக்கணும். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கட்டமைப்பை வந்து நகர்த்தணும். கொஞ்சம் தூரத்திற்கு தான் நகர்த்த வேண்டும் என்றால் தற்காலிக தண்டவாளங்களை ஏற்படுத்தி வைக்கலாம். இல்லையெனில் ஃப்ளாட் பெட் ட்ரக்குகள் அல்லது அதிக சக்தி மற்றும் சக்கரங்களை கொண்ட பெரிய லாரிகளை வந்து நம்ம பயன்படுத்தி இந்த வீடை வந்து ஷிஃப்ட் பண்ணலாம். கட்டடத்தை மேலே தூக்கி நகர்த்தும் போது மேலே இணைக்கப்பட்டிருக்கும் மின்கம்பிகள், பெரிய பெரிய மரக்கிளைகள் அவற்றை க கடந்து போக நேர்ந்தால் முதலில் அந்த தடைகளை வந்து ஆராய்ஞ்சு அகற்றிக்கொள்ள வேண்டும். இறுதியாக நகர்ப்புறங்களில் ஆங்காங்கே வந்து நிறைய மாற்றங்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கறனால சில வணிக ரீதியான ஒரு சில இடங்களில் வந்து கட்டடங்கள்லாம் நகர்த்திட்டு தான் இருக்காங்க. இந்த கட்டடங்களை பாதுகாப்பாக நம்ம வந்து நகர்த்த வந்து முக்கியமானதாக இருக்குது. தற்காப்பு நடவடிக்கை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இடமாற்றம் செய்வதற்கு முன்னாடி கட்டடத்தின் நிலையை வந்து ஃபஸ்ட் நம்ம மதிப்பிடணும். விரிசல், பலவீனமான இடங்களில் பல சேதங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா அது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த கட்டடத்தை வந்து நம்ம வந்து ஜாக்கியை வச்சு பிரித்தெடுக்கணும். அப்படி பாதிக்கப்படலாம் அப்படின்னு கணிக்கப்படும் பகுதியை வந்து முன்கூட்டியே பலப்படுத்த பல கா பா பாதுகாப்பெல்லாம் நம்ம பண்ணிக்கணும். சுலபமாக உடையக்கூடிய அல்லது தளர்வான பொருட்கள் இரு இருந்துச்சுன்னா அகற்றி அதெல்லாம் எடுத்துட்டு இதனால் சில சேதாரங்களை வந்து நீங்கள் தவிர்க்கலாம். தீவிர வானிலை மாற்றங்கள் வந்து இருந்துச்சுன்னா அந்த சமையலை வந்து நகர்த்த வந்து நம்ம கூட கூடாது. ஏன் அப்படின்னா திடீர்னு வந்து நிலநடுக்கம் கூட வரலாம். அப்போ வந்து அந்த வீடு ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாமே எல்லாம் டேமேஜ் ஆயிரும்.
இப்போ வந்து சில பேர் இப்போ ஒரு சில பேர் எல்லாமே இப்போ அப்ராடில் கூட எல்லாமே வந்துட்டு மர வீடுகள் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி வீடெல்லாம் ஈஸியாக வந்து அவங்க ஷிஃப்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் பில்டிங்காக இருக்கிறது எல்லாமே இப்போ இந்தியாவில் ஒரு சில இடத்துல வந்துட்டு ஷிஃப்ட்டு பண்ணுறாங்க. இதோட டெக்னாலஜி இப்போ வந்து கொஞ்சம் எல்லோரும் பயப்பட்டாலும் இனி வருங்காலத்தில் இந்த வீடு ஷிஃப்டிங் என்பது வந்து நம்ம வந்து ரெண்ட்டுக்கு இருக்க வீட்டில் இருக்கிற ஜாமான் எல்லாமே எடுத்துகிட்டு வேறு ஒரு வீட்டுக்கு வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி ஈஸியாக வந்து இந்த வீட்டையும் வந்து ஷிஃப்ட் பண்ணுற டெக்னாலஜி எல்லாமே வந்துடும். நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணியிருந்தாலோ இல்லை உங்கள் வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணியிருந்தாலோ உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.